இன்றைய நாளில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்தை ஜோதிலிங்க அண்ணன் அவருடைய வீட்டினை தன்னுடைய கையாலே இன்றைய நாளில் திறந்து வைப்பார். Right, okay, very good very good. அம்மா வாங்க உள்ள.
இருக்காங்க. அதோட இந்த இதெல்லாம் வந்து செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவ உற்று அன்பின் கரம் என்கின்ற ஒரு அறக்கட்டளையினூடாக தான் நாங்கள் இந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கோம். இல்லை
ஆளை வந்து இந்த சாப்பாடு இருந்து ஒரு சேர்த்து போட மாதிரி
எல்லாருக்கும் இறப்புன்ற வாரம் தானேன்னா இப்போ இனி ஒரு கவலை இல்லாம நீங்க வாழ்வீங்க.
இப்போ ஒரு கவலை
ஒன் மில்லியனுக்கு அதிகமான பெறுமதியான உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அப்ப அந்த வகை ஆஹ்
நாட்டுக்கும் போனது. ஆ நீங்க இப்போ காட்டாட்டி ஒன்றும் போறலே.
ஓ அது சரியா.
ஆ அதான் இப்போ சொல்றது. அவங்களுக்கு நன்றி.
ஆஹ் நிதியுதவி, இதற்கு வந்து நிதியுதவி வழங்கிய மகேஸ்வரன் சுகிர்த மலர் அவங்களுடைய நினைவா. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் களுவங்கேணி அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். களுவங்கேணி என்று சொன்னாலே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் நாம் எங்கே வந்திருக்கோம் என்று. வந்தாரமலைக்கு அந்த பக்கத்திலேயே வந்து வரக்கூடிய அந்த வழியால வந்தோம்னா களுவங்கேணி என்கின்ற கிராமம் இருக்குது. அங்கே அமர்ந்திருக்கின்றோம் பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்திலே வரக்கூடிய வழியில. அப்போ நாம வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நாம அந்த நடக்க முடியாத ஒரு அண்ணா, ஒரு வளம் குறைஞ்ச ஒரு அண்ணா வந்து எடுத்து போட்டிருந்தோம். அவர் வந்து தன்னுடைய அன்றாடமான வாழ்க்கையை வந்து நடத்தி கொள்றதை வந்து அவ்வளோ ஒரு சிரமத்தின் மத்தியில நடத்தி கொண்டிருந்தவர். மலம் கழிக்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்த்த உறவுகளுக்கு தெரியும். அவர் மலம் கழிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டியே சாப்பிடாம கூட இருந்தவர் இந்த அண்ணா. ஏன்னு சொன்னா அவர் வந்து இந்த இடத்துல இருந்து மலம் கழிக்க போற அந்த இடம், அந்த போற அந்த வழி பாதைகள்லாம் வந்து அப்படி ஒரு கரடுமுரடான பாதைகள். அப்ப சாதாரண மனிதனை போல வந்து நடந்து கூட போக முடியாது. அப்ப நாம் அந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு நம்முடைய ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய சிவகுமார் தருணி அவங்களுடைய குடும்பம் வந்து முன் வந்திருந்தாங்க. சிவகுமார் மாமா, அடுத்தது தருணி அக்கா, அடுத்தது ருக்ஷாயினி, டக்ஷாயினி, அவங்கெல்லாம் வந்து முன் வந்திருந்தாங்க இந்த அண்ணாவுக்கான உதவிகளை செய்யறதுக்கு. அப்ப அந்த வகையில முதல் கட்டமாக வந்து நாங்க மலசில கூடத்தை அமைச்சு கொடுத்திருந்தோம். அதுல வேலை பணிகளும் வந்து நடந்து முடிஞ்சது. அப்ப அப்ப அடுத்த கட்டமாக வந்து அவங்க வீடு ஒன்று கட்டி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி காய்ச்சிருந்தாங்க சிவகுமார் மாமா. அப்ப இதற்கு மெயின் காரணமே வந்து சிவகுமார் மாமா தான். அவர் வந்து முன் வந்து இவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒட்டுமொத்தமாக மாத்திட்டார். ஒன் மில்லியனுக்கு அதிகமான பெறுமதியான உதவி திட்டங்கள் இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அப்ப அந்த வகையில இருக்குது மனசில கூடம். அந்த பக்கத்திலேயே வந்து இந்த கல்லெல்லாம் வந்து பதிச்சிருக்காங்க. இந்த ஸ்பான்சர் ஆஸ்திரேலியா தருணி, அதாவது ஆரம்பத்துல வந்து நம்முடைய தருணி அக்கா வந்து நம்மளை கண்டக்ட் பண்ணி அப்ப பேசியிருந்தாங்க. அப்ப அந்த வகையில தருணி அக்காவோட பேர் வந்து அடிச்சிருக்குது. அதோட நம்மளோட அந்த யூடியூப் லோகோவும் வந்து இதில் வந்து பதிவு செய்திருக்காங்க. அதோட இந்த இதெல்லாம் வந்து செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவ உற்று அன்பின் கரம் என்கின்ற ஒரு அறக்கட்டளையினூடாக தான் நாங்கள் இந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கோம். பெல்ஜியம் நாட்டில் இருந்து கொண்டு இங்கே வந்து ஆஹ் ஊழியர்களை வச்சு கொண்டு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஜெஜீவன் அண்ணாவுக்கு மிச்சம் நன்றி. அண்ட் சிறப்பான ஒரு சேவைகளை செய்துக்கிட்டு வரார். அதாவது குறிப்பிட்ட ஒரு செலவுல ஒரு தரமான ஒரு கட்டுமான பணிகளை வந்து செய்துட்டு வர்றார். அவரும் வந்து ஆஹ் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் ஊடாக பல பல உதவி திட்டங்களை செய்துட்டு வர்றார். அவருக்கும் வந்து நன்றி. சரி, இப்போ நாம ஜோதிலிங்க அண்ணாவோட வேசெல்லாம் இந்த இடத்துல வந்து அந்த குடில் இருந்தது. இந்த இடத்துல குடில் இருந்தது. அந்த குடில எல்லாம் வந்து இப்போ அப்புறப்படுத்திட்டாங்க. எங்க குடிலுக்கு முன்பாகவே வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை வந்து நாம் கட்டி இருக்கின்றோம். ஜோதிலிங்க அண்ணாவுக்கு இன்றைய தினம் கையளிக்க போகின்றோம். அப்ப இந்த பக்கமாகவும் இந்த அடிச்சிருக்குது. இதுல வந்து அந்த கல் பதிச்சிருக்கின்றாங்க. அந்த அன்பின் இல்லம் இரண்டாவது வீடு. நம்ம இதுக்கு முன்பாகவும் ஒரு வீடை வந்து கட்டி கொடுத்த நாம அடுத்தடுத்த வீடுகளும் கட்டுப்பட்ட கொண்டிருக்குது. அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதை நம்மளோட லோகோ போட்டிருக்கின்றாங்க மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் ஊடாக. ஆஹ் நிதியுதவி, இதற்கு வந்து நிதியுதவி வழங்கிய மகேஸ்வரன் சுகிர்த மலர் அவங்களுடைய நினைவாக ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த தருணி சிவகுமார் மாமா அவங்க தான் செய்திருக்காங்க. அப்ப இந்த மகேஸ்வரன் சுகிர்த மலர் இவங்களுடைய நினைவாகத்தான் ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிவகுமார் தருணி அவங்களுடைய குடும்பம் செய்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. அடுத்து இந்த ஜீவ உற்று அன்பின் கரம் இவங்க தான் வந்து இதை வந்து வீட்டை வந்து கட்டுனவங்க. அவங்களுடைய நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வீடு இது. ஓகே, நம்ம இப்போ ஜோதிலிங்க அண்ணாவோட பேசிட்டு மற்ற மற்ற விடயங்களை காட்டிக்கொள்ளலாம். அடுத்தது பலூன் ரிபன் எல்லாம் வந்து வாங்கி வந்திருக்கின்றோம். அதை கட்டிட்டு கண்டிப்பாக வந்து நாங்கள் திறப்பு விழா செய்ய போகின்றோம். சந்தோஷமாக இருக்கின்றது. சரி, நீங்கள் எப்படி சுகமா இருக்கீங்களா அண்ணா?
ஓ, சும்மா இருக்கும்.
சாப்பிடுதீங்களா?
இல்லை, இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடணும்.
இனிதான் சாப்பிடணும். ஆ
இப்போ சரி, ஒரு மணிக்கு சாப்பிடாரு.
ஓ ஆ இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
இப்போ சந்தோஷம்.
இப்போ என்னண்டா நீங்கள் ஆரம்பத்தில் ஜோதிலிங்க அண்ணா இப்போ சாப்பிட்றதுக்கு கூட கடுமையாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீங்க. என்ன கஷ்டம், அன்றாடைய வாழ்க்கை கஷ்டம்.
ஓ, காய்ச்சம் வந்து காய்ச்சம்
சாதாரணமான ஒரு சின்ன குடில் வீட்டில் இருந்து நீங்கள்
அந்த இப்படி போய் சின்ன இதுதான் இருந்தாங்க.
இருந்து இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு வீடு கிடைச்சிக்கு.
ஓ,
உங்களுக்கு கிடைச்ச உதவி இப்போ ஒரு மில்லியனுக்கு மேலே உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்குது.
சந்தோஷம். ஓ
ஏண்டா வீடுக்கு வந்து விட்டுற பெறுமதி பத்து லட்சம் ரூபாய்க்கிட்ட, அங்கால மலசல கூட கட்டினது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
ஓ ஓ
இனி அவங்க சின்ன வேற வேற தேவைகளுக்கெல்லாம் மாமா உங்களுக்கு காசு போட்டியாரு என்ன?
அந்த இதுக்கு
உங்களுக்கு காசு போட்டியாரு என்ன?
அந்த இதுக்கு பேர் பண்ணுறது உள்ளுக்கு டப்பரம் பண்ணுறதுக்கெல்லாம் போட்டிக்கிறான்.
ஓ, அதான் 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 சேர்த்தாப்ப பெரிய உதவி.
எல்லாம் போட்டிக்கிறான். ம் ம்
இப்போ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்களுக்கு நன்றி நான் ஏன்டா அவங்க அல்ல ஒரு உங்களுக்கு நன்றியா, அவங்களுக்கு நன்றி. ஏன்டா உங்களாலாம் எல்லாம் வந்தது.
ஆ ஆ
அவர் சொல்றாரு, உங்களால ஆயிரம் கும்பிடாட்டி உங்களை கும்பிடட்டா அப்படின்னு.
என்ன சொன்னாங்களா மாமா?
ஓ ஓ சொன்னார் என்கிட்ட.
ஆ
யாரை கும்பிடு, எங்களை கும்பிட தேவையில்லை, நீங்க அவரை கும்பிடுங்க நீங்க.
ஆ இல்லை, நாம நாம வந்து காட்டுன மட்டும்தானே, வெளிப்படையா காட்டுன மட்டும்தானே அண்ணா.
ஏன்டா அவரால் வந்தது. நீங்க வந்து காட்டினதாலே இப்ப எல்லா நாட்டுக்கும் போனது.
ஆ
ஆ, நீங்க இப்ப காட்டாட்டி ஒன்றும் போறலே.
ஓ அது சரி.
ஆ, அதான் இப்ப சொல்றேன்.
ஓ
அவங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி.
ஆ
ஓ, அதெல்லாம் சொல்றேன்.
அப்போ அவங்களோட கொஞ்சம் பேசிட்டு நம்ம அப்படியே ரிப்பனை கட் பண்ணி விட்டுல போவோம். அப்போ அம்மம்மாவோட கொஞ்சம் பேசுவோம். அம்மம்மா எப்படி வணக்கம், அப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ ஓ நல்ல சுகம்.
நல்ல சுகம். இப்போ என்னடா இந்த உங்களுக்கு மிகப்பெரிய உதவி கிடைச்சிருக்கு, என்ன ஒரு மில்லியனுக்கு மேலே உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்குது.
ஓ ஓ சரி ம்
அப்போ நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க இந்த உதவி செய்த சிவகுமார் மாமா உங்களுக்கு?
குடியில இருந்து நாங்கள் இப்போ நல்ல உதவி வந்துட்டு எங்களுக்கு வீடு கட்டி தந்துக்காங்க.
ஓ ஆ பிரச்சனை இல்லை.
இப்போ பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஓ ஒரு தரம் செய்ய இல்லை, அவங்க செஞ்சு தந்துக்காங்க.
ம் இப்போ சாப்பாடு எல்லாம் எப்படி அம்மா? பிரச்சனை சாப்பிடுறது இல்லை?
ஓ சந்தோஷம். ஓ ஓ ஓ சந்தோஷம்.
சாப்பிட்டீங்க, சந்தோஷம் தானே? என்ன என்னடா இப்போ அம்மம்மாக்களுக்கு கொஞ்சம் அந்த கதைக்கிறது டக்குன்னு வருது இல்லை, கொஞ்சம் தாங்கி தாங்கி கதைக்காங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஓ சந்தோஷம். ஓ ஆ
அப்போ இந்த அண்ணாவுக்கெல்லாம் யாரு
அது இங்கே எங்கள் தான் வீட்டை. ஓ சொந்தக்காரங்க.
சொந்தக்காரர்கள் என்ன? ஆ பக்கத்து வீடு தான்.
ஓ பக்கத்தில் பக்கத்து வீடு.
ஆ சரி அம்மா வாங்க.
ம்.
அப்போ நீங்களும் உங்களோட மகனோட சேர்ந்து இந்த ரிப்பனை கட் பண்ணி வீடை திறந்து உள்ள போங்க, சரியா? உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தாங்க அண்ணா கத்திரிக்கோள்.
அந்த வீட்டு இந்த வீடு கொடுத்ததே கூட நன்மை அவங்களுக்கு நன்மை.
ஆ சினிமா வாங்க, சினிமா வாங்க, இங்கே வா.
ஓகே
ஒட்ட
வெட்டணை.
ஆ ஓகே. ஆ சந்தோஷம் சந்தோஷம். சரி, இதை கீழே திறந்து அப்படியே போங்க உள்ள. ம் சரியா? ஓகே.
சினிமா போங்க போங்க.
அப்போ இங்கே பாருங்க, இது வந்து கோல். இப்போ நாங்கள் வந்து வீடை வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகின்றோம். இது வந்து கோல். அடுத்தது இந்த இருக்குது, இது வந்து சாமியார், இது வந்து ஒரு ரூம், அடுத்தது கிச்சன். இப்போ நாம அப்படியே வந்து சாமி அறைக்குள்ள போவோம். அம்மா அப்படி திறந்துட்டு போவோம் உள்ள. அப்போ உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும் இந்த சுற்றி மேலே எல்லாம் மேலே சீட் போட்டிருக்குது. சரி வாங்க அப்படியே அடுத்த ரூம் பார்ப்போம். என்ன நல்ல பெரிய அளவிலான அறை. என்னன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கு இது ஒரு பெரிய ஒரு வீடு, பிரம்மாண்டமான வீடு. இப்போ இதை வந்து நம்ம வேற யார்கிட்டையும் கட்ட கொடுத்த மாதிரி இருந்தால் பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே முடியும். அப்ப குறிப்பிட்ட ஒரு செலவுக்குள்ள இந்த ஜீவன் அண்ணா அவங்களும் செய்கிறாங்க. சரி, அப்படியே கிச்சனை போய் பார்ப்போம். என்னம்மா இந்த கிச்சன் எல்லாம் இருக்கு. அப்போ இந்த இது இதில் வந்து அந்த பொருட்கள் வந்து கழுவுறதுக்கு அந்த சிங்க் எல்லாம் வந்து ரெடி பண்ணிருக்குது. அந்த பைப் வந்து வைக்கல, பைப்பை வந்து வச்சு விடுவாங்க. சரி, கொஞ்சம் மேலே எல்லாம் சுற்றி காட்டுங்க. மேலே இவங்களுக்கு வந்து இப்போ அம்மாவும் மகனும் தான். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய அளவிலான வீடு. என்னமாமா இனி சந்தோஷமா இருப்பே, பரவாயில்ல. நானே பேசிக்கொண்டிருக்கேன், நீங்க தான் பேசணும். ரெண்டு பேரணும் கூட சந்தோஷத்தை சொல்லணும்.
ஆ பேசுவேன், சந்தோஷம் மட்டும் பேசுவேன்.
ஓ
அவன் வந்து பேசுகிறாங்க இல்லை அம்மாவும்
என்னண்ணா என்ன பாக்கீங்க?
இல்லை இப்போ இப்போ பார்க்குறாங்க இல்லை இப்போ சோறாக்குறாரு.
ஆ இது சோ சோறு சமைக்கிறதுக்கான அந்த குட்டு.
ஓ
அடுத்தது என்னன்னு சொன்னா இப்போ இங்கே தானே இப்போ தண்ணி ஒழுகுறதோ நீ நீங்க சொன்னீங்களா?
இந்த இதா இதா இந்த இதா
அது வந்து இப்போ அடைச்சாச்சு. இப்போ இப்போ ஒழுவாது.
ஓ அதான்.
இந்த இடத்துல தான் தண்ணி ஒழுகுனதுதான். ஆனா இப்ப எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அடைச்சிருக்குது.
ஓ இப்போ எல்லாம் அணைச்சிருக்கு.
அடைச்சோ அது என்னன்னு சொன்னா அந்த துவானம் அடிக்கக்குள்ள கொஞ்சம் தண்ணி அடிச்சிருக்குது.
இப்போ பிரச்சனை. ஓ தண்ணி அடி அதெல்லாம் அந்த அதான்.
ஆ அது இப்போ என்னண்டா இவ்வளோ பெரிய வேலை செஞ்சோட ஒரு சின்ன குறை, அது அது சின்ன குறை என்ற கொள்ள நம்ம சொல்றது ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ ஓகே தானே?
இப்போ ஓகே, இப்போ என்ன சரி, இப்போ என்ன சரி, இப்போ என்ன
இப்போ பிரச்சனை இல்லை தானே? ஆ சரியா, சரி நான் வாங்க அப்படி வெளியில போவேனே.
ஓ
உண்மையில எங்களுக்கு சரியான சந்தோஷமா இருக்குது. என்னண்டா ஒரு வாழ்றதுக்காக வேண்டி இப்படி ஒரு வீடை வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்கின்றோம்.
ஆ.
அதுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இப்போ இந்த வீடெல்லாம் வந்து சாதாரணமாக ஒரு குடும்பத்தாலே ஒரு நபரால வந்து இப்போ இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து காட்டுறது அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ ஒரு தொழில் பிரச்சனை அப்படியே இருக்குது. ஆனால் அவங்க வந்து முன் வந்து உங்களுக்கு வீடு கிடைச்சதாமா பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அரசாங்கத்தாலேயே செய்ய முடியாம இருக்கு சில சில வேலைகளை. ம் ஆ.